Hi dears, welcome to Svfashion. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸோட நெக்கு வந்து டெப்த்து நெக்கு எப்படி வந்து ட்ரா பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து நம்ம பேக் பார்ட் வந்து எப்படி மார்க் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நம்ம ஆஸ் யூஷுவல் என்ன மார்க்கிங் என்ன பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நான் இப்போ இதில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இப்போ வந்து நெக் வித் வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சுக்கு வைக்கிறேன். ஸோ நார்மலாக நம்ம என்ன மார்க்கிங் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். ஸோ பேக்கோட லென்த் எவ்வளோ இருக்குன்றத என்னென்னு பார்த்து அதை மார்க்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நான் வந்து மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம நார்மலாக வந்து நெக் எப்படி வரைவோம், ஸோ அதே மாதிரி வந்து நார்மல் நெக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு அந்த மாதிரி வந்து நம்ம வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். அதாவது இந்த மிடிலும் அந்த மிடிலும் வந்து ரெண்டுமே எட்ஜஸ் வந்து ஒரே மாதிரி ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி வந்து நார்மல் நெக்கு வந்து இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இதே டெப்த்து நெக் வந்து டீப்பாக வேணும், கொஞ்சம் ஷேப்பாக வேணும் அப்படின்றவங்களுக்கு வந்து நம்ம எந்த மாதிரி கட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வெளிப்பக்கம் ஒரு 1/2 இன்ச்சு இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கீழே ட்ரா பண்ணியிருக்கோம்ல, அதே ட்ரா பண்ணதுலேருந்து நம்ம நெக் அப்படியே கொண்டு போயிட்டு அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் போட்டு இந்த மாதிரி வந்து நெக்கு நல்லா வந்து டெப்த்தாக இந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா நெக்கு பார்க்குறதுக்கும் நல்லா வந்து ஷேப்பாக இருக்கும். ஸோ இதில் என்ன அட்வான்டேஜ் என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்கு வந்து நல்லா டெப்த்தாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா லூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம மார்க்கிங் பண்ணி போட சொல்ல, அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேக்குக்கு வந்து நாட் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நாட் வச்சு நம்ம பண்ண சொல்ல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஷோல்டர் உங்களுக்கு விலகி வராது, நல்லா க்ரிப்பாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து ஃப்ரண்ட் மார்க்கிங் அதே சேம் தான். ஸோ இப்போ நான் வந்து ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி தான் மார்க்கிங் ஃப்ரண்ட்டுக்கும். அதே மாதிரி வந்து நம்ம டெப்த்து வந்து அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு வெளியே தள்ளி இந்த மாதிரி வந்து நம்ம நெக்கில் கொண்டு போய் முடிய போகிறோம். ஸோ இந்த மாதிரி இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? இப்போ வந்து நெக்கு வந்து நல்லா வளைஞ்சு வருது இல்லைங்களா, அப்போ என்ன ஆகும், ஃப்ரண்ட்டு வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, 1/4 இன்ச்சு முன்னாடி கொஞ்சமாக தள்ளி வந்து நம்ம என்ன பண்ணணும், கட் பண்ணிக்கணும். நார்மலாக நம்ம 2.5 இன்ச்சு மார்க் பண்ணுறோம்ல, இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு வந்து நம்ம வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கணும் ஃப்ரண்ட் சைடு நம்ம. ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி விட சொல்ல என்ன ஆகும், நெக்கும் நம்மளுக்கு நல்ல ஷேப்பாக இருக்கும். அண்ட் வந்து உங்களுக்கு ஷோல்டரும் லூஸ் வரவே வராது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் இது உங்களுக்கு. ஸோ பேக்குக்கு நம்ம கயிறு வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த பக்கமும் லூஸ் இல்லாமல் கரெக்ட் ஃபிட்டிங்கில் நல்லாயிருக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.